வந்தாச்சு மக்களே நம்மளோட bigg boss வீட்ல பணப்பெட்டி. ஆமாங்க, இந்த பணப்பெட்டி அப்படின்றது இந்த சீசன்ல உண்டா இல்லையா, எப்ப வரும் அப்படின்ற மாதிரி கேள்விகள் உள்ளுக்க இருக்கக்கூடிய கண்டஸ்டன்ஸ்க்கு மட்டும் இல்ல, நமக்குமே நிறைய கேள்விகள் இருந்தது அப்படின்னே சொல்லலாம். ஒருவேளை அந்த கான்செப்டே கேன்சல் பண்ணிட்டாங்களோ அப்படிங்கும் போது அங்கதான் வச்சாரு bigg boss ட்விஸ்ட். எதிர்பாராத எதிர்பாருங்கள் அப்படின்ற மாதிரி கடைசி வாரத்துல bigg boss வந்து அதை வச்சிருக்காரு அப்படின்றதான். சோ என்ன நடந்தது, என்ன மாதிரியான டாஸ்க் இது, எப்படி பெட்டியை எடுத்துட்டு போக போறாங்க அப்படின்னா, இந்த பெட்டியை எடுக்கணும்னா நீ அதுக்கு அதுக்கு அதிகப்படியான ஒரு எஃபோர்ட் போடணும் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயங்கள் வச்சிருக்காரு அப்படின்றதான். ஆமாங்க, முத்து டாஸ்க வந்து அனௌன்ஸ் பண்றாரு. பணப்பெட்டி எப்பவுமே bigg boss வீட்டுக்குள்ள வைக்கப்பட்டிருக்கும் இல்லையா? ஆனா இந்த தடவை என்ன ஆகுதுன்னா, பணப்பெட்டி bigg boss வீட்டுக்குள்ள இல்லாம bigg boss வீட்டை விட்டு வெளியே, அதாவது மெயின் டோருக்கு வெளியே ஒரு சில குறிப்பிட்ட மீட்டர்ஸ் வச்சிருக்காங்க, அங்க கொண்டு போய் வச்சிருக்காங்க அப்படின்றத நம்மளால பார்க்க முடியுது. சோ அது மட்டும் இல்லாம நடுவுல நம்ம ஃபைனலிஸ்டோட நிறைய போஸ்டர்ஸ் வந்து வைக்கப்பட்டிருக்கு. house ல இருந்து ஒரு முப்பது மீட்டர் தூரம், ஐம்பது மீட்டர் தூரத்துல ஒரு பெட்டி அப்படின்ற மாதிரி, அதாவது எப்படி வந்து அமௌண்ட் ஏறுமோ அதுக்கேத்த மாதிரி என்ன பண்ணணும் அப்படின்னா, அந்த மீட்டர் கணக்கு இருக்கு இல்லையா, மெயின் டோர்ல இருந்து ஒரு முப்பது மீட்டர் இல்லைன்னா அடுத்தது அமௌண்ட் ஏறும் போது ஐம்பது மீட்டர் அப்படின்ற மாதிரி ஏகப்பட்ட கணக்குகள் இருக்குது. ஆனா இதுல மெயினான ஒரு ட்விஸ்ட் என்ன அப்படின்னா, இந்த சீசன்ல பெட்டி எடுக்கிறவங்க bigg bossல கண்டினியூ பண்ணலாம் அப்படின்றதா. ஏன்னா எப்பவுமே பெட்டி எடுத்தா என்ன பண்ணுவாங்கன்னா அப்படியே வந்து கிளம்பிடுவாங்க இல்லையா? ஆனா இந்த சீசன்ல bigg boss கொடுத்திருக்க ஒரு வாய்ப்பு, அதாவது டாப் சிக்ஸ்ல இருக்கக்கூடிய கண்டஸ்டன்ஸ் எல்லாருமே ரொம்ப டஃப் கொடுக்கக்கூடிய ஒரு கண்டஸ்டன்ட் தான். அதனால என்ன பண்ணலாம் அப்படின்னா, நம்ம வாய்ப்பு கொடுக்கலாம்னு நினைச்சாங்களா, இல்ல அவங்க எதிர்பார்க்கிற ஃபேவரட்ஸ்க்கு திரும்ப ஒரு வாய்ப்பு கொடுக்கலாம், ஃபைனல் டே வரைக்கும் வர்றதுக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கலாம்னு நினைச்சாங்களான்றது தெரியல. ஏன்னா இதுக்கு நடுவுல மிட் eviction அப்படின்ற ஒரு விஷயங்களும் இருந்துட்டு இருக்கு அப்படின்றதுனால இப்போ வந்து ஐம்பதாயிரத்துல இருந்து இந்த பணப்பெட்டியை வந்து ஸ்டார்ட் பண்ணிருக்காங்க அப்படின்றதான். இது வந்து எங்க இருக்குன்னா, bigg boss வீட்ல இருந்து ஒரு முப்பது மீட்டர் தொலைவுல வந்து bigg boss வந்து வச்சிருக்காரு. சோ யாருக்கு வேணுமோ அவங்க அந்த மெயின் டோரை தாண்டி இங்க இருந்து வேகமா ஓடி போய் அந்த பெட்டிய bigg boss வீட்டுல இருக்கக்கூடிய பிளாஸ்மா டிவில ஒரு குறிப்பிட்ட டைமிங், ஒரு சிக்ஸ்டி செகண்ட் இல்லைன்னா ஒன் மினிட்ஸ் அப்படின்ற ஒரு டைமிங் கொடுக்கப்பட்டிருக்கும் அந்த மீட்டர் கணக்குல வச்சு. சோ அந்த டைமிங்ல எடுத்துட்டு டைமிங் முடியறதுக்குள்ள என்ன பண்ணணும்னா bigg boss வீட்டுக்குள்ள வந்துடணும், ஓகேவா? ஆனா ஒருவேளை அந்த bigg boss வீட்டுக்குள்ள ரிட்டர்ன்ல வர முடியல, அந்த ஒரு ஒரு ரெண்டு செகண்ட் தான் எக்ஸ்ட்ரா ஒரு ரெண்டு செகண்ட் தான் வீட்டுக்குள்ள வந்துடலாம் அப்படின்ற ஒரு ஆப்ஷன்ஸ் இருந்தா கூட நடக்காது. யாரு ஒருத்தரால அந்த பிளாஸ்மால போடப்பட்டிருக்க அந்த டைமிங் முடியறதுக்குள்ள வீட்டுக்குள்ள கால் எடுத்து வைக்க முடியலையோ அவங்க அப்படியே பெட்டி எடுத்துட்டு வீட்டுக்கு போயிடலாம் அப்படின்ற ஒரு ஆப்ஷன்ஸ் வந்து bigg boss கொடுத்திருக்காரு. உண்மையாவே இது நல்ல சுவாரஸ்யமான ஒரு டாஸ்க் அப்படின்ற மாதிரி நான் பாக்குறேன். ஏன்னா ஈஸியா பெட்டி எடுத்துட்டு போறத தாண்டி அது ஒரு கேமா வந்து இருக்கும். இது வந்து யாருக்கான ஒரு ஆப்ஷன்ஸ் அப்படின்னு பாத்தீங்கன்னா ரயானுக்கு. ரயான் ஆல்ரெடி ஃபைனலிஸ்ட் தான். ஆனா அவருக்கு இது வந்து ஒரு பெரிய ஹிஸ்டரி மேக்கிங் மாதிரி தான். ஏன்னா பெட்டி எடுக்கிறதுன்றது ஒரு விஷயம் இருக்கு இல்லையா? உனக்கு தேவைங்கும் போது பெட்டி எடுத்துட்டு நீ வீட்டுக்குள்ள வந்துட்ட அப்படின்னாலும் ஒரு ஆப்ஷன் இருக்கு. பிசிக்கல் கேம் அப்படிங்கும் போது ரயானுக்கு அது ஒரு பெரிய பிளஸ் அப்படின்ற மாதிரி நான் வந்து பாக்குறேன். சோ அவர் தான் அதை எடுக்கிறதுக்கு ரொம்ப ட்ரை பண்ணிட்டு இருக்காரு. பவி வந்து சிரிச்சிருக்காங்க. ஆனா ஃபைனலா காமிச்சது வந்து jacqueline, ரயான், சௌந்தர்யா, பவித்ரா, விஷால் இவங்க அஞ்சு பேரையும் வச்சு கீழே ஐம்பதாயிரம் அப்படின்ற ஒரு விஷயங்கள் தான் நமக்கு காமிச்சிருக்காங்க. அப்ப முத்து எடுக்க மாட்டாரு அப்படின்றது வந்து எல்லாருக்குமே தெரிஞ்சிச்சு போல் இருக்கு. சோ ஆனா இந்த ஒரு ஆப்ஷன் அப்படின்றது ஏதாவது ஒரு ட்விஸ்ட குடுக்குமா அப்படின்ற ஒரு கேள்வியை கொடுத்திருக்கு. சோ பெட்டி வேணுமா, ஓடி ஓடி விளையாடலாம் வாங்க அப்படின்ற மாதிரி bigg boss வந்து கூப்பிட்டு இருக்காரு. சோ இந்த ஓடி ஓடி விளையாடு விளையாட்டுல யாரு ஓடி போய் பெட்டி எடுத்துட்டு வந்து இங்க கண்டினியூ ஆறா, இல்லைன்னா யாரு பெட்டி எடுத்துட்டு அப்படியே டாடா பாபா கிளம்பிட்டு போறாங்க அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம். உங்களை பொறுத்த வரைக்கும் யார் இந்த பெட்டி எடுத்தா நல்லதுன்னு நினைக்கிறீங்களோ அவங்களோட நேம மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லிருங்க.